ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் பற்றிய பதிவு தான் இந்த வீடியோவில் இருக்குது. நம்ம இந்நாளில் வந்து நம்ம வந்து பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நாமங்கள் சொல்ல வேண்டும், இந்நாளில் நாம் எந்த பொருட்களை வந்து தர்மம் செய்ய வேண்டும், பெருமான் ஆலயத்திற்கு வந்து என்ன பொருளை வந்து வாங்கி கொண்டு செல்ல வேண்டும், பின்பு எந்த நைவேத்தியம் வைத்து பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று இந்த பதிவில் வந்து இருக்குது. அதனால யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்பதான் நம்மளுடைய Thilaksmani YouTube channel first time பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றம் தரும் வழிபாடு வந்து சில இருக்கு. அதுல ஒன்றுதான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த காலத்துல வந்து நம்ம வந்து பெருமானை வந்து வழிபாடு செய்வதால் வந்து நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் பற்றிய தகவலை வந்து நமக்கு மொத முதல்ல சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலஸ்ரீ ஸ்ரீ வெங்கடராம சுவாமிகள் தான் நமக்கு வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து வருஷத்துல வந்து நாலு மாதங்கள் வரும். எந்தெந்த மாதங்கள்னு சொல்லி பார்த்துடலாமா? வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று. வருடத்தில் வருகின்ற இந்த நான்கு நாட்களை தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று நாம் வந்து சொல்கிறோம். எந்த நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நள்ளிரவு ஒன்றரை மணியிலிருந்து காலை பத்தரை மணி உள் வரை உள்ள காலத்திற்கு தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று பெயர். இந்நேரத்தில் நாம் பெருமான் கோவிலுக்கு சென்று வந்து கட்டாயமாக வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக நிறைய நன்மைகள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். வாழ்க்கை வந்து செல்வ செழிப்பாக அமையும். பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும் என்று நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. வழக்கமாக வந்து கோயில் வந்து சில கோயில் வந்து அஞ்சு மணிக்கு திறக்கும், சில கோயில் வந்து ஆறு மணிக்கு திறக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள பெருமான் ஆலயம் வந்து எப்போ திறக்குதுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டு வந்து கரெக்டாக அந்த பத்தரை வரைக்குள்ள வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்குல்ல, நீங்கள் வந்து அதுக்குள்ளே பெருமான் ஆலயத்திற்கு சென்று பெருமானை வழிபாடு செய்யுங்கள். எவ்வாறு வந்து வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோவிலில் வந்து கொடிமரம் இருக்குல்ல, கொடிமரத்துல இருந்து அந்த பெருமாள் இருக்கிற கருவறையை சுற்றி வந்து நீங்கள் வந்து ஒரு பதினோரு முறை வலம் வருங்கள். இவ்வாறு வந்து நீங்கள் வந்து பதினோரு முறை வந்து வலம் வரும்போது வந்து நீங்கள் வந்து பெருமானை வந்து மனமாக நினைத்து உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே பெருமானிடம் சொல்லி வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏழு நேரம் வந்து பிரகாரத்தை சுற்றி வந்த பின்பு வந்து பெருமான் ஆலயத்தில் அமர்ந்து உட்கார்ந்து நீங்கள் வந்து மன நிம்மதியோட மனதார முழு மனசோட நீங்கள் வந்து பெருமானை வந்து பிரார்த்தனை செய்துட்டு வந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துடலாம். இந்நேரத்தில் இப்போ விஷ்ணுபதி புண்ணியகால நேரத்தில் வந்து வீட்டில் நம்ம பெருமான வழிபாடு செய்யலாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஏன்னா வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து கோயில் போகிறதுக்கு முடியாமல் இருக்கலாம், பெருமாள் கோவில் பக்கத்தில் இல்லாமல் இருக்கலாம். அதனால வந்து வீட்டில் வந்து பெரும் பெருமாள் படத்திற்கு வந்து மாலையிட்டு நெய்வேத்தியம் வைத்து கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இந்நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும் போது ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமகன்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து சொல்லி வந்து பெருமானை வந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறும். நீங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்று கோவிலுக்கு சென்று வீட்டுக்கு வரும்போது வந்து கடையில் வந்து கல் உப்பு மற்றும் மஞ்சத்தூள் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து பூஜை அறையில் வைத்து வந்து பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக அதீத பலன் உண்டு. பின்பு அந்த பொருளை என்ன செய்யலாம் என்று கேட்டீங்கன்னா நீங்கள் வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிடலாம். நீங்கள் பெருமானை வழிபாடு செய்யும் போது வந்து கண்டிப்பாக வந்து பெருமானுடைய பாடல்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள். ரொம்பவே விசேஷமானது. உங்களுக்கு வந்து பாடல்கள் வந்து பாராயணம் பண்ண தெரியலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமகங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து உங்கள் வாயில வந்து உச்சரித்து கொண்டே இருங்கள். நாள் விஷ்ணுபதி புண்ணிய கால நாளில் வந்து கண்டிப்பாக வந்து அசைவத்தை வந்து தவிர்த்துடுங்க. சைவ உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு விரதமிருந்து பெருமானை வழிபாடு செய்யுங்கள். யார் ஒருவர் வருஷத்தில் வரக்கூடிய நான்கு விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு என்னதான் தோஷம் இருந்தாலும், வறுமையில் கஷ்டப்பட்டு இருந்தாலும் நிச்சயமாக அந்த நிலைமை மாறி நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. ஒரு சில பேர் வந்து ஒரே ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் தான் நான் வந்து வழிபாடு செஞ்சேன், நான் வந்து கேட்டது எல்லாமே வந்து எனக்கு கிடைச்சிருச்சின்னு சொல்லி சொல்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதனால் நீங்களும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் விரதம் இருந்து பெருமானை வழிபாடு செய்யுங்கள். திரும்பவும் ஒருக்கா சொல்கிறேன், இந்த நவம்பர் மாதத்தில் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினேழாம் தேதி வருகிறது. அன்று கட்டாயமாக பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எந்த அளவிற்கு உண்மையாக இருந்து பெருமானை வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு வந்து சீக்கிரம் உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய முன்னேற்றம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெருமானின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.